வணக்கம் நேர்களே, நம்ம aadhesh ஆன்மீகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாள், அதாவது ஜனவரி 31ஆம் தேதிக்கு நம்மளுடைய நாள் எப்படி இருக்குன்றதை 12 ராசிகளுக்கு நம்ம பார்க்க போகிறோம். தினந்தோறும் உங்களுக்காகவே நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிக்கு நாங்கள் வீடியோ பேசி அப்லோட் பண்ணுறோம். மேஷத்துலேருந்து ஆரம்பித்து meenam வரை ஷார்ட்ஸ் வடிவத்திலும் சரி, முழு வீடியோ வடிவத்திலும் சரி, உங்கள் சௌகரியத்துக்காக நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். அதுவும் நான் மட்டுமில்லை, என்ன மாதிரி நிறைய ஜோதிடர்கள் விதவிதமான ஜோதிட டெக்னிக்ஸை வச்சு உங்களுக்காகவே உங்களுடைய நாள் எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சு இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி வந்து நாங்கள் தினந்தோறும் அப்லோட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் வீட்டில் இருக்க மற்ற ராசினியர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஆஞ்சநேயா. இன்றைய 31ஆம் தேதிக்கான பொது பலனை பார்க்கலாம். இன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 31, 2024 கிருஷ்ண பஞ்சமி திதி, புதன்கிழமை, அதாவது சந்திர பகவானுடைய நட்சத்திரம் ஹஸ்தா நட்சத்திரம். இன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கரமன யோகம், தைத்துலக்கரணம். 6:39 மணிக்கு சூரிய உதயம் மற்றும் மாலையில் 6:05 மணிக்கு சூரிய அஸ்தமனம் ஆயிருது. இன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா mesham, துலாம், கும்பம் ஆகிய 3 ராசிகளுக்கு தான் சந்திராஷ்டமம். ஸோ முதலாக இருக்கும் மேஷ ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கின்றதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசி நேயர்களே, இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே கலைபுரமாக இருக்குங்க. ஏய் ஓயின்னு அப்படின்னு சண்டை போடுறது இருந்து ஆரம்பிச்சு டென்ஷன், ஸ்ட்ரெஸ், பிபி எல்லாமே இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற நபர்கள் எல்லாருமே நீ எனிமி அப்படின்னு மாதிரியே பார்த்துப்பாங்க, எனிமி அப்படின்ற மாதிரியே நடந்துப்பாங்க. உங்களுக்கு பசங்க இருக்காங்கன்னா எங்கள் அம்மா தான் எனிமி, எங்கள் அப்பா தான் எனிமின்ற மாதிரி சண்டைகள் வரும். அனைத்து சண்டைகளும் சின்ன சின்ன சண்டைகளாக இருக்கும். வீட்டுக்குள்ளே நிறைய டென்ஷன், நிறைய கோபம், நிறைய டென்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இன்றைய நாள் அதே மாதிரி கடன் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்கும். ஸோ கொஞ்சமாக ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவது ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்ஃபேக்ட் நல்ல நாள் அப்படின்றத விட லக்கி டே அப்படின்னு சொல்லலாம். இன்றைய லக்கு உங்களுக்கு எதுலெல்லாம் ட்ரிகர் ஆகும்? ஒன்று, உங்களுக்கு வந்து செல்ஃபோன், எலக்ட்ரானிக் ஆப்ஜெக்ட்ஸ் மூலமாக ட்ரிகர் ஆகும். எந்த ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயமாக இருந்தாலும், கம்பெனிக்காக இருந்தாலும், பாஸ்க்காக இருந்தாலும், கிளைண்ட்டுக்காக இருந்தாலும் எல்லாமே இன்னைக்கு டைப் பண்ணி அனுப்புங்க. எதையும் ஃபோன் பண்ணி வாயை வச்சுக்கிட்டு இந்த நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுத்துறோம் அப்படின்னு வாயை வச்சு அவங்கள்ட்ட சொல்லாமல் அவர்களுக்கு விரல்களை வைத்து இந்த மாதிரி பண்ணுறோம், அந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு எல்லாமே டைப் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு நிறையவே ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அண்ட் ரொம்ப முக்கியமாக இன்னைக்கு பயணங்கள் செய்யணும். அதுவும் சிறு பயணங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ இதில் வந்து ஏதாவது இம்பார்ட்டன்ட் பீப்புளை பார்க்க போகிறீங்க அப்படின்னாலும் ஓவர் the கால் பேசுகிறதோ, இல்லை டைப் அடிக்கிறதோ, இல்லை அவரை போய் மீட் பண்ணி என்னன்றதை எழுதி கையில் கொடுக்குறதோ கூட நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு நிறைய சக்ஸஸ் ஏற்படும். அண்ட் இன்றைய நல்லா ட்ராவல் பண்ண ட்ராவல் பண்ண உங்களுக்கு சூப்பரான சக்ஸஸ் கிடைக்கும். உங்களுக்கு இன்று சூப்பரான நாள்.
மிதுன ராசி நேயர்களே, இன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோனிக்கு அடுத்து நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி கேப்டன் கூல் அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. உங்களுக்கு எந்த ஒரு நிலைமை வந்தாலும் ஸ்ட்ரெஸ்டாகவோ டென்ஷனாகவோ இருக்காமல் நீங்கள் அதை எப்படி டீல் பண்ணணுன்றது உங்களுக்கு பக்காவாக தெரியும். இன்ஃபேக்ட் இன்றைய நாளில் வரப்போகிற பிரச்சனைகள், சந்திக்கும் பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஈஸியாக டேக்கிள் பண்ணீங்க. யாராவது ஒருத்தர் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னா காந்திஜி மாதிரி உங்களால் ஒரு அன்பான முறையில் அவர்களை சொல்லி இந்த மாதிரி பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு திருத்த முடியும். அண்ட் முக்கியமாக இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியம் பிடிச்சாலும் அதை தான் செய்வீங்க. அண்ட் செய்கிற காரியம் அனைத்துமே உங்களுக்கு பிடிச்சதாகவே அமையும். அண்ட் இன்னைக்கு வீட்டுக்கு போனாலும் ஆனந்தமாக இருக்கும், வேலைக்கு போனாலும் ஆனந்தமாக இருக்கும். நீங்கள் செய்கிற ஒரு ஒரு விஷயமும் சரி, ஒரு ஒரு செயல்களும் சரி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். கடகராசி நேயர்களே, இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளார நிறைய சிந்தனைகள் இருக்கும். அண்ட் உங்களுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆசைகள் இருக்கும். அதை வாங்கலாமா, இதை வாங்கலாமா, இந்த சேல் போகுது, உங்களுக்கு நிறைய மொபைல் ஷாப்பிங் மீது ஆசைகள் இருக்கும். நிறைய சாமான்கள், நிறைய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்னைக்கு அந்த ஆசை, இந்த ஆசை, இந்த ஆசை, இது இப்படி இருக்குது, இது போட்டிருக்கு, அதை போட்டிருக்கு நெட்லன்னு சொல்லிட்டு நிறைய சர்ஃபிங், ப்ரௌசிங் வந்து நிறைய பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இன்டர்நெட் சர்ஃபிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஃபுல்லாக இந்த ப்ராடக்ட் இருக்குது, அந்த ப்ராடக்ட் இருக்குது, உங்களுக்கு என்னென்ன ஆசைகள் இருக்கோ அது எல்லாமே நீங்கள் வந்து தேடி பார்த்து கொண்டே இருப்பீர்கள். அது முக்கியமாக இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே ட்ராவல் பண்ண, இங்கே ட்ராவல் பண்ண நிறைய ஆசைகள் இருக்கும். ஸோ இன்றைய நாளில் நிறைய திங்கிங் உடைய நாளாக இருக்கும். அண்ட் இதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி உங்களுடைய நாளில் என்னென்ன அப்கிரேட் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி பாசிட்டிவாக அப்கிரேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு திங்கிங்கும் இருக்கும். ஸோ இன்றைக்கி நிறைய யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதை செயலுக்கு எடுத்துன்னு வரலாமா வேண்டாமா அப்படின்றதுலையும் உங்களுக்கு நிறைய டவுட்ஸுகள் இருக்கும். சிம்மராசி நேயர்களே, இன்றைய நாளில் அமைதியை காட்பது மிகவும் நல்லது. அமைதியை காட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விதமான பிரச்சனையும் வராது. நீங்கள் தேவையில்லாமல் பேசுறதோ, தேவையில்லாத நேரத்தில் பேசுறதோ, தேவையில்லாத இடத்துல பேசுறதுனால உங்களுக்கு நிறைய பிரச்சனை இல்லாமல், அதாவது இடம் பொருள் நேரம் எல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு தெரியவே தெரியாது. கரெக்டாக தப்பான நேரத்தில் போய் மாட்டிப்பீங்க. அண்ட் கரெக்டாக தப்பான நபர்கிட்ட பேசுவீங்க, கரெக்டாக தப்பான சுச்சுவேஷனில் பேசுவீங்க. உங்களுக்கு இன்று உங்களுடைய வாய் தான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். அமைதியாக இருங்க, எதையும் ப்ராமிஸ் பண்ணாதீங்க. இதை பண்ணி கொடுத்துட்றேன், அதை பண்ணி கொடுத்துட்றேன், இப்படி முடிச்சு கொடுத்துட்றேன், சிறப்பாக பண்ணி கொடுத்துட்றேன், ஏன்னா நம்புங்க. இதெல்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ இன்றைய நாள் தேவையில்லாமல் வார்த்தைகளுடன் அளவாக பேசவும், அதாவது என்ன பண்ண போறீங்களோ அதை பேசாமல் செயலில் காட்டவும். கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்கம் வரும். இன்கம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரியோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வரும். அதை நிறைய இன்கம் வரும் அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு சொன்னீங்களே, அதனால உங்களுக்கு பில்கேட்ஸ் மாதிரி வருமா? அந்த மாதிரில உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, உங்கள் குடும்பத்தினர்களுக்கு நீங்கள் எவ்வளோ கொடுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி ஒரு இன்கம் வரும். இந்த கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு ஒரு இன்கம் வரும். அந்த இன்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்காக செலவு பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது எனக்கு உடை சரியில்லை, அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு முடி அதிகமாக வளர்ந்துருச்சு, ஹேர் கட் பண்ணும், உங்களுடைய செல்ஃப் டெவலப்மெண்ட், இல்லை எனக்கு இந்த நாலேஜ் பத்தலை, ஸோ இது கற்றுக்கலான்ட்டு இருக்கேன், அந்த மாதிரி செலவுகள் இருக்குது அப்படின்னு தேவைப்படும் போது இன்னைக்கு உங்களுக்கு நிறைய பணம் வரும். ஸோ இன்றைய நாளில் வர பணத்தை உங்களுக்காக செலவு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நிறைய மாற்றங்கள், நிறைய சேஞ்ச், நிறைய க்ரோத் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாளில் நீங்கள் பிளான் பண்ணுறது எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். ஸோ நீங்கள் ஒரு விஷயம் பிளான் பண்ணுவீங்க, அந்த விஷயத்தை வந்து உங்களால் செய்யவே முடியாது. அண்ட் அந்த விஷயம் பிளான் பண்ணி இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணுவீங்க, அந்த நேரம் பார்த்து அதை அப்படி தான் பண்ண முடியாமல் போகும். இதனால உங்களுக்கு நிறைய நஷ்டங்கள், நிறைய கெட்ட பேர், நிறைய வந்து டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு அதெல்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். முக்கியமாக இன்றைய நாளில் உங்களுடைய பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னா தேவையில்லாத விஷயத்தை தலையிடுறதா இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போடுறதா உங்களுடைய பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். ஓகே, கொஞ்சம் அப்புறம் பண்ணலாம், இதோ இப்போ பண்ணிடுறேன், இதோ இப்போ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி தள்ளி போட போட உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ இன்றைய நாட்களில் உங்களுக்கு எந்த ஒரு வேலை இருந்தாலும் தள்ளி போட வேண்டாம். அதை என்ன ஒரு உடனே எடுத்து செய்வது மிகவும் நல்லது. அண்ட் அதே மாதிரி யாருக்கும் எந்த வாக்கும் கொடுக்காதீங்க, தேவையில்லை இந்த வேலையும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாய், தந்தை, இல்லை உங்கள் வீட்டில் பொதுவாக பெரியவர்கள் எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவங்களால உங்களுக்கு இன்றைய நாள் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்றைய நாளில் முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள்னால உங்களுக்கு பணம் வருவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய நாளில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே அதுக்கு ஒரு அட்வைஸோ ஒரு ஹெல்ப்போ பக்கத்துலேயே இருக்கும். அவங்களுடைய உதவி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஹெல்ப்லேருந்து ஈஸியாக கடகடன் வெளியே வந்து ரொம்ப சூப்பராக டென்ஷன்ஸ் இல்லாமல் சால்வ் பண்ண முடியும். நிறைய பேர் தேவையான விஷயத்தை அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்ப்பா சும்மா சும்மா அதை அட்வைஸ் பண்ணிட்டு போகிறேன்னு இல்லாமல் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டுக்கோங்க. இவனுக்கு என்ன தெரியும், என்னை விட சின்ன பையன் அப்படின்னு எடுத்துக்காமல் வயது வித்தியாசங்கள் இல்லாமல் அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை கேட்டுக்கோங்க. இன்னைக்கு அவங்க மற்றவர்கள் சொல்கிற விஷயத்துல கேட்க கேட்க உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அண்ட் அதே மாதிரி நிறைய அட்வைஸ் வரும். அந்த அட்வைஸில் எடுத்து இன்வால்வ் பண்ண பண்ண உங்களுக்கு ஃபினான்ஷியல் க்ரோத் வர்றதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்கும். தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒர்க்குக்கு போனோம், நிறைய ஒர்க் இருக்குது, ஒரு மாதிரி பிரிஸ்காக போவீங்க. பட் மந்த் எண்ட் அப்படின்றதுனால உங்களுக்கு நிறைய வந்து ஒரு ஒர்க்கில் போன உடனே அந்த ஒர்க் இந்த ஒர்க் அப்படியே நொறுக்கிடுவாங்க. அண்ட் முக்கியமாக இன்றைய நாளில் அந்த பக்கம் ஒர்க் ஆஃபீஸில் நிறைய ப்ரெஷர் இருந்தாலும் இந்த பக்கம் உங்கள் உடல் அளவுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடியாமல் போவதோ, இல்லை டயர்ட்னஸோ, இல்லை கண் வலியோ, முதுகலியோ, கழுத்து வலியோ, அந்த மாதிரி உடல் ஆரோக்கியம் இல்லாமல் இன்று உடல் வலிகளோ இல்லை உடல் உபாதைகள் வந்து வருவதற்கு, ரொம்ப டயர்டாக போகிறதுக்கோ, ரொம்ப டென்ஷன் ஆகிறதுக்கோ, முடியாமல் போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கள். அண்ட் ரொம்ப முக்கியமாக வந்து எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும் இன்னைக்கு இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணாதீங்க. அது எப்படி போகுதோ அது மாதிரி கடகடன் முடிக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க.
மகரம். மகர ராசி நேயர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய கணவனோ இல்லை உங்கள் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உங்கள் பெரியவங்க எப்படி நடந்துப்பாங்களோ அதே மாதிரி நடந்துப்பாங்க. அவங்க உங்களுக்கு உதவி செய்வதோ, அவங்க உங்களுக்கு அறிவுரை சொல்வதோ, அவங்க உங்களுக்கு நல்வழிப்படுத்துவதோ, இல்லை அவங்க உங்களுக்கு இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு அட்வைஸ் பண்ணுவதோ, அவர்கள் வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுப்பதோ, நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ஏற்படும். ஒய்ஃப் எப்போதுமே அப்படிதான்ப்பா, நசை பண்ணிக்கிட்டே இருக்கா, 1000 கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கா, இந்த மாதிரி நிறைய நபர்கள் சொல்வது உண்டு. அந்த மாதிரி இன்றைய நாளை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்களுடைய கணவனோ இல்லை உங்கள் மனைவினால தான் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அவர்கள் சொல்வது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடைசி வார்னிங் மாதிரி இருக்கும். அவர்களோட விஷயம் பண்ணாதீங்க, ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு அதை கேட்காமல் திருப்பி பண்ணும் பொழுது இன்று அதை விட பெரிய ப்ராப்ளங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். இன்றைய உங்களுக்கு ஏதாவது ஒரு அன்சால்வபிள் ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் அவங்கள்ட்ட போய் நிற்கிறீங்கன்னா அவங்க இதுதான்ப்பா அப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணாலும் சரியாக போயிடும். ஸோ இன்றைக்கி அவங்க ரொம்ப வேல்யூபிள் பர்சன் இருப்பாங்க. அவங்க மனசை நோவடிக்க வேண்டாம். அவர்கள் சொல்லும் சொற்களை காதில் கேட்டு அதை நடைமுறையில் எடுத்துட்டு வரவும். கும்பம். கும்பராசி நேயர்களே, தனுசு ராசி மாதிரியே தான் இன்றைய உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உடல் ஆரோக்கியம் அதெல்லாமே ரொம்ப பேடாக இருக்கும். தனுசு ராசியை விட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபேக்ட் இன்னைக்கு நிறைய டென்ஷன், நிறைய ப்ரெஷர், நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ஆஃபீஸில் வந்து ரொம்ப ஹீட்டடப்பான விஷயங்கள் நிறைய உங்களுக்கு ஏற்படும். இன்றைய நாளில் ஒரு காரியம் கூட உங்களுக்கு நிம்மதியாக பண்ணேன்ப்பா அப்படின்னு இருக்காது. எல்லாமே ப்ராப்ளம், எல்லாமே சண்டையில் அந்த மாதிரி தான் போகும். தேவையில்லாத சண்டைகள் உங்களை நோக்கி வருதுன்னா அவாய்ட் பண்ணுறது நல்லது. சின்ன சின்ன விஷயங்கள் வருதுன்னா விட்டு கொடுத்துட்டு போகிறது நல்லது. உங்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டே என்னோட எனர்ஜி எல்லாம் போயிடுச்சு, இன்னைக்கு என்னால் ஒர்க்கே பண்ண முடியல, ஒரு பீஸ்ஃபுல்லாகவே இல்லை. இன்னைக்கு கூட ஒர்க் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தடையும் பண்ணுறாங்க, நிறைய சரி பண்ணுறாங்க. நான் அந்த மாதிரி ஆரம்பித்து கூட ஒர்க் பண்ணுறவங்கள வச்சு ஒர்க்கே பண்ண முடியல. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு டிஃபிகல்ட்டிஸ் கொடுக்கும். என்ற நல்ல தேவையில்லாத வீண் சண்டைகளுக்கு செல்ல வேண்டாம். meenam. மீனராசி நேயர்களே, இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களோட வயதுக்கு கம்மியானவர்களோட நல்லா பொருந்தி பழகுவீங்க. ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுடைய டீம் மேட்ஸே உங்களோட வயசு கம்மியாக இருக்காங்க, அவங்க உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. அவுட் ஆஃப் the உங்களுக்காக நிற்பாங்க, நிறைய விஷயங்கள் உங்களுக்காக பண்ணி கொடுப்பார்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நாளாக இருக்கும். இன்ஃபேக்ட் ஒரு லக்கி நாளாக இருக்கும். கூட இருக்கிற நபர்கள் எல்லாருமே உங்களுக்காகவே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லெவலில் ஒர்க் பண்ணுவாங்க. அண்ட் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் பேச்சு கேட்பாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ உங்களுக்கு நோகடிக்காமல் அவர்களே அவருடைய வேலைகள் எல்லாமே செய்து கொள்வார்கள். ரொம்ப ப்ரௌடாக இருக்கு என் பசங்களை நினச்சி அப்படின்ற அளவுக்கு அவங்க நல்ல பிள்ளைகளாக நடந்து கொள்வார்கள். இன்னைக்கு உங்களோட வயது கம்மியானவர்களும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கவும் சரி, நிறைய பேர் கூட சந்தோஷமாக பழகுவீங்க. இன்ஃபேக்ட் நீங்களே உங்கள் ஒய்ஃபோ இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் கூட ஒரு குழந்தைத்தனமாக கேர்ஃப்ரீயாக சந்தோஷமாக பழகுவீங்க. ஸோ இன்னைக்கு ஓவராலாக உங்களுக்கு ஒரு லக்கி ஹாப்பி டேவாக உங்களுக்கு அமையும். இதுவரை 12 ராசிகளுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்தோம். ஸோ இன்று வந்து பார்த்தீங்கன்னா mesham, துலாம், கும்பம் ஆகிய 3 ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இதை தாண்டி உங்களுக்கு தினந்தோறும் உங்களுடைய நாள் பலன் எப்படி இருக்குன்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ மற்ற ராசி நேயர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் நம்ம சேனலை பார்த்து அவங்களோட நாள் எப்படி இருக்குன்றதை பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். உங்களுக்காகவே நம்ம aadhesh aanmeegaத்தில் தினந்தோறும் அதிகாலையில் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணி கொண்டு வருகிறோம். நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே உங்கள் நாள் எப்படி இருக்குன்றதை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் சொல்லிட்டு ஸோ கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி உங்களோட ராசி பலனோடு நம்ம சந்திக்கலாம். இத்துடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.